Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கோம். கும்பகோணம் சார்ந்து இருக்கக்கூடிய கோவிலை ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். அது சிவாலயமும் சரி, விஷ்ணு ஆலயமும் சரி, ரெண்டுமே நம்ம பார்த்து வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம வந்துருக்கிற பார்த்திங்கன்னா ஆலங்குடி. ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குருக்கே மிக முக்கியமான குருஸ்தலத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய குருஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் முடிச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய சிவன் இங்கே வந்து நமக்கு ஆபத் பாந்தவராக நமக்கு வந்து இங்கே காட்சி அளிக்கிறாரு. நவகிரக ஸ்தலங்களில் மிக முக்கியமான ஸ்தலம் குருஸ்தலம் ஆலங்குடி. வாங்க போயிட்டு நான் தரிசனம் முடிச்சுட்டு வந்து இந்த கோயிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறையும் பார்க்கலாம்.
ஆலங்குடி குருஸ்தலம். குரு பார்க்க கோடி நன்மைகள் என்பார்கள். அறிவு, ஞானம், கல்விக்கு அதிபதியாக இருக்கும் தெய்வம் குரு. பிரம்மாவின் வழித்தோன்றல் ஆன
அங்கீரச மகரிஷி மகன்தான் குரு.
என்று வரலாறு கூறுகிறது. நவக்கிரகங்களில் நன்மை தரும் பலன்களை வாரி வழங்கும் குரு ஆலங்குடியில் வீற்றிருக்கும் இஸ்தலம் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது ஸ்தலம் என தேவார பாடல்கள் தெரிவிக்கின்றன. இங்கிருக்கும் ஈசனுக்கு ஆபத் சகாயேஸ்வரர் என்றும் அம்பாள் ஏழ்வார் குழல் என்றும் அருள் பாவிக்கின்றனர். பாற்கடலை கடைந்தபோது ஆலகால விஷம் உண்டானது. அதை சாப்பிட்டு தேவர்களை ஆபத்தில் இருந்து காப்பாற்றியதால் இங்குள்ள சுவாமிக்கு ஆபத் சகாயேஸ்வரர் என்ற பெயர் உருவானது. ஆலங்குடி உள்ள பெயர் உருவானது. இக்கோவிலில் 24 தடவை சுற்றி 24 நெய் தீபங்கள் ஏற்றினால் தோஷங்கள் நீங்கி வேண்டுதல் நிறைவேறும். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தில் வியாழக்கிழமைகளில் இங்கிருக்கும் குரு பகவானுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. குரு பயிற்சியின் போது சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. தேவாரம் பாடிய சுந்தரர் இஸ்தலத்திற்கு வந்தபோது திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போது ஆபத் சகாயகர் ஓலக்காரராகவே வந்து அவரை கரையேற்றி காப்பாற்றியிருக்கிறார். இதுவே இஸ்தலத்திற்கு தனி சிறப்பு.
இக்கோவிலில் இருக்கும் விநாயகருக்கு கலங்காமல் காப்பாற்றிய விநாயகர் என பெயர் இருக்கிறது. அது எப்படின்னு பார்த்தா, ஓடை தடுமாறி பாறையில் மோதும் போது கலங்காமல் காப்பாற்றினாராம் விநாயகர். அதனால விநாயகருக்கு இப்பெயர் வர காரணமாக அமைந்தது. அனைவரும் இக்கோவிலுக்கு வந்து குரு பகவானை வழிபட்டு அந்த ஆபத் பாண்டவரை அருள் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இந்த கோவிலுடைய நடை திறப்புன்னு பார்க்கச்சு காலையில் 6 மணிக்கு நடை திறக்கிறாங்க. மதியம் 1 மணிக்கு இதில் சாத்தப்படுது. திருப்பியும் சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு நடை திறக்கிறாங்க. இரவு 8லேருந்து 8:30 மணி அளவில் நடை சாத்தப்படுது. வியாழக்கிழமை முழுவதுமாகவே கோவில் திறந்திருக்கு. காத்தால 6 மணிலேருந்து மாலை 8:30 மணி வரைக்கும். இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறும் சிறப்புகளும் நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் சார். சரிங்களா? ப்ளீஸ் சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஆலங்குடி குரு பகவானை தரிசித்தோம். அதை தொடர்ந்து இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 32 அடி ஓரம் பக்த ஆஞ்சநேயராக இங்கே நமக்கு இருக்கப்பட்டார். மங்கள மாருதியாக இருக்கார். ஜெயம் மங்களம் சூப்பராக இருக்கும். மாருதியாக ஆஞ்சநேயர் இருக்கார். உள்ள ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியாது. வெளியே இருந்து உங்களுக்கு காமிக்கிற முதல்ல பாருங்கள்.
ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். ஒரு அற்புதமான ஒரு கோவில். 32 அடி ஆஞ்சநேயர் மங்கள மாருதி. இக்கோவிலுக்கு வந்தீங்கன்னா சகல நோய்களும் தீரும். ஒரு அற்புதமான கோவில். ஒரு வியாதிகள் இருக்கும், எந்த மருத்துவரை பார்க்கறது என்ன பண்றதுன்னே நமக்கு ஒரு புரியாம இருக்கும். இங்க வந்து கோவில் நீங்க ஆஞ்சநேயரை வழிபட்டீங்கன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு கரெக்டான வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லோரும் வாங்க, இங்க இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டு எல்லோரும் வாழ்விலும் சிறப்பா அமைய இங்க இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை நான் வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? மறக்காம இந்த ஆஞ்சநேயரை வந்து வழிபடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு காலையில் 9:15க்கு நம்மளை பிக்கப் பண்ணார் ராஜ்மோகன். இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு கோவிலுமே நம்ம நிதானமாக பார்த்து நம்ம தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லையா, நிதானமாக பார்த்து வீடியோலாம் கவர் பண்ணி முடித்தோம். இன்றைக்கி கும்பகோணம் முழுசாக சுற்றி பார்த்தது. இவர் வந்து அகல் ட்ராவல்ஸில் இவர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவங்களுடைய கேப் தான் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இதை நான் ப்ரமோட் பண்ணல. இன்றைக்கி நான் இவங்க கேப் எடுத்து நீ கும்பகோணத்தை மனசு திருப்தியாக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். முதல் நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. நம்ம ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இங்கே தான் இருக்க போகிறோம். இவங்க ட்ராவல்ஸ்க்கு தான் நம்ம கும்பகோணத்தை சுற்றி வர போகிறோம்.
நீங்களும் இவங்க டிராவல்ஸை எடுத்து நிம்மதியாக கும்பகோணத்தை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா அகல் டிராவல்ஸோட நம்பர் இப்போ டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கோம். கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
பார்க்கலாம். Thank you bro.
இந்த டேவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். நம்ம இந்த கும்பகோணத்தில் சூப்பராக எல்லாம் பார்த்து முடித்தோம். இப்போ நம்ம ரூமுக்கு போகிறோம். நாளைக்கு மார்னிங் பார்க்கலாம். See you, bye.